ஓடி போட்டான். எங்கடியா?
இனிமேல உன்னுடைய முகத்தை என்னால பார்க்க முடியாது ஆண்டவா.
எப்படி பாப்ப? நான் தான் ஏன் கவலைப்படுறேன்?
நான் பூ விழுந்து பொட்டெழுந்து பூச மஞ்சளை இழுந்து கட்டிய மாங்கல்ல இழுந்த பிறகு இந்த பாவி நான் எதற்காக உயிரோட வாழ வேண்டாம் ஆண்டவா?
சத்தபா.
நீ போன இடத்திற்கு இந்த பாவி என்னை கொண்டு போக கூடாதா?
தெய்வா,
யாரது?
நான் தான் அசரையை பேசுகிறேன் தெய்வா. உன் கணவன் அந்த கண்ணன் கார்குழல் வைத்து மோடியை அவன் பெற்ற வரும் ஏழரை கூட மந்திரஜாலங்கள் மந்திரஜாலங்களை கூடிவிட்டு குருபாய் சக்தி கோகில ஜாலம் அனைத்து மோடி எடுப்பது மோடி எடுக்கக்கூடிய அனைத்து வரத்தையும் தன் உயிரியை பணம் செய்தான். அந்த தெய்வீக கலசத்திலே ஆ பிறக்கும் பொழுது அந்த மோடி எடுக்கக்கூடிய நேரத்தில் உன் கணவன் மூச்சாகி கீழே வந்து விட்டான். தெய்வா, உன் கணவன் இறக்கவில்லை, இருந்தாலும் அந்த மோடி எடுக்கக்கூடிய சக்தி உனக்குத்தான் இருக்கிறது.
என்னோட கணவர் இருக்கவில்லையா?
தெய்வா, நம்பினோர் கெடுதலை நான்கு மறை தீர்ப்பு. மாரியம்மனை மனதில் நினைத்துக்கொள், கங்கையம்மனை வேண்டிக்கொள். போ போ, அந்த தெய்வீக கலசத்தை இன்னும் மூலமுக்க நாழிகைக்குள் நீ எடுக்காவிட்டால் உன் சிரமாகப்பட்டது ஆயிரம் துக்கு நூறாக போக என்று மந்திரத்தை ஜபித்திருக்கிறான் கண்ணன் என்ற அரக்கன். போ, அது மட்டும் கிடையாது, உனது மாமியாரை பாதாளத்தில் அழுத்தாரே இப்போது அகோர வீரபத்திர காலியாக வந்து கொண்டிருக்கிறாள். போ போ, அவள் வெளியே வந்தவள் என்ன செய்வாள் என்று எனக்கே தெரியாது. தெய்வா, போ போ போ.
என்ன, என்னுடைய சுவாமி இருக்கவில்லையா? இறைவா, நீங்க உரைத்த பிரகாரம் இந்த உயிருள்ள கலசத்தை நானே எடுத்து விடுகிறேன் ஐயா.
ஆ சொல்லுமா, இங்கதாங்கிற.
இந்த உயிருள்ள கலசத்தை நானே எடுக்கின்றேன் ஐயா.
என்னது?
இன்னாத கேட்கல,
இந்த உயிருள்ள கலசத்தை நானே எடுக்கின்றேன் ஐயா.
இந்த இந்த நீவழியிலே நமது ஐயா முக்குருவார் ஐயா அவருக்கு கார் ஓட்டுநர் மதிப்புக்குரிய கார் டிரைவராக கூடிய மதிப்புக்குரிய ஐயா கோட்டீஸ்வரன் ஐயா, என்ன மதிப்புக்குரிய கோட்டீஸ்வரன் அவர்கள் இங்கே எங்களுடைய ரோஜா நாடகமூர்த்தி காமெடி புயலாக இருக்கக்கூடிய அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் இருநூறு வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னாரு சொல்றோம்.
இந்த உயிருள்ள கலசத்தை நானே எடுக்கின்றேன் ஐயா.
உயிர் உள்ள கலசத்தை நீ எடுக்கிறியா?
கலச நானே எடுக்கின்றேன். நான் எடுக்கிறேன்,
பாத்தாடி, உன் கனவை மோடி எடுக்கிறா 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 ரத்த ரத்தமா கேட்க அடி வாவி வாவி நீ மோடி எடுக்கிறா.
கண் கூட பார்த்த பிறகு இவ எடுக்கிறன்றாலே.
ஏய், மோடி எடுக்கிறா.
நான் எடுக்கிறேன் ஐயா. அம்மா,
ஏய், உன் உயிரை விடணும்னு ஆசைப்படுற, இப்ப கூட உயிர் மேல ஆசை இருந்தா அப்படியே விட்டு ஓடிடு.
என் உயிரே போனாலும் சரி, இந்த மோடி எடுக்காம நாங்க போக மாட்டேன்.
ஆ, மோடி எடுக்காத, போக மாட்டியா?
அன்பார்ந்த நடக்கலரசிகள், ஏன்னா இறுதி மொழியாக இந்த கலச மொழியை, ஏன்னா அந்த முருகப்பெருமான் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகா சூரன், வானகோபன் என்று சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட வரம் பெற்ற வீர வரப்பிரசாதியா இருந்தாலும் அவர் அழித்த முருகப்பெருமானால இந்த கண்டன் கார்குடங்கள் வைக்கின்ற அந்த மோடி எடுக்க முடியல. மூச்சாய் கீழ் வந்துடுறார். பிறகு எப்படி யாருங்க எடுக்கிறதுனா அந்த தெய்வ நியமம் தான் எடுக்கிறாங்க. என்னங்க சூரர்லாம் வதம் செய்தவர் இந்த மோடி எடுக்க முடியல. நான் என்ன காரணம் கேட்டீங்கன்னா அவன் பெற்ற வரம் அவனுடைய உயிரியை அந்த தெய்வீக கலசத்திலே பதிவு செய்கிறான்.
ம்,
ஆனா முருகப்பெருமான் முடியாதது எப்படி இந்த தெய்வானை அம்மா எடுக்கிறாங்கன்னா ஜோய ஜோயிச்சு உருவத்துல தன்னுடைய கணவனை இறந்து விட்டானே என்ற உடனே மூச்சாகி கீழே வந்துடுறாங்க. அப்படி விழுந்த உடனே என்ன ஆகுதுன்னா மாதவிடாய் போயிடுறாங்க. ஏன்னா என்னை ஈன்றெடுத்த தாயாக இருந்தாலும் உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும் தொட்டு தாலி கட்டி மனைவியாக இருந்தால் பெண்ணுக்குரியது மாதவிடாய். மாதத்திற்கு ஒரு முறை மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள் என்பது பெண்ணுக்குரிய நாள். அப்பேற்பட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெற்ற வரம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவன் செய்த அந்த ஜபித்த மந்திரங்கள் எதுவும் வேலை செய்யலையா. ஏன்னா நம்ம தாய்மாரை கூட பார்த்துருப்பீங்க, அந்த மாதவிடாய் காலத்துல இந்த வீட்டுங்களில் இருக்கக்கூடிய பூஜாரிக்கோ இல்லை கோவில் குளத்து கூட போக மாட்டாங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா அந்த தெய்வீக சக்தி நம்ம கண்ணை குத்திரும். ஏன்னா அந்த காலத்துல முன்னோர்கள் ஏற்படுத்தினாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த நேரத்தில் வந்து மாதவிடாய் காலத்துல அந்த பூஜை அறைக்கோ இல்லை கோவிலுக்கோ போகும்பொழுது அந்த தெய்வத்துடைய சக்திகளே குறைஞ்சிடும். ஒரு ஆலயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் காலத்துல பெண்கள் தாய்மார்கள் வந்து பார்த்தா அந்த ஆலயத்துக்கு போனாங்கன்னா அந்த தெய்வத்துடைய சக்திகள் அனைத்துமே குறைஞ்சிடுமா. அப்பேற்பட்ட ஏன்னா அவர் அந்த அம்மனாகப்பட்டவள் இந்த தெய்வானி அம்மா மாதவிடாய் காலத்துல வந்து பார்த்தோன்னா அவன் பெற்ற வரம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பலிக்காம போயிடுது. என்ன காரணம், அவன் மாதவிடாயா இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த தெய்வீக கலசத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த இறுதி மொழியாக இந்த கலச மொழி வைக்கின்றோம். தயவு செய்து அமைதியார்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
அம்மா தாயி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி மதுரை காசி விசாலாட்சி நீபதுரையை நீதுள்ள சென்னம்மா, புத்தாகவனத்தாலே பூங்கா வனத்தாலே நம்ம கிராமத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கு கங்கை அம்மா. இந்த பாவி நான் இந்த உயிருள்ள கலசத்தை என்னுடைய கரம் தொட்டு எடுக்க போறேன் தாயே. இந்த பாவிக்கு நீதாம்மா உறுதுணையாக இருக்க வேண்டும் அம்மா.
இந்த இறுதி மொழியாக இந்த கலச மொழி இருக்கின்றோம். தயவு செய்து அமைதியார்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா கம்பெனிக்கே எனக்கு அம்மா. நமது எங்களுடைய வில்லாநல்லூர் கிராம சேர்ந்த மதிப்புக்குரிய வெங்கடேசன் காயத்ரி அவர்கள், ஏன்னா எங்களுடைய பாசத்துக்கும் மதிப்புக்குரிய அந்த அன்புள்ளங்கள் நம் வெங்கடேசன் காயத்ரி அந்த குடும்பத்தின் சார்பாக அடியனுக்காக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கொள்ளும். நான் நான் நிறைய பார்த்து எங்க ஆளுகாரங்க பார்த்து எதிரில் உட்காந்துக்கிறாங்க.
மாரியாத்தா எங்க வந்து அடிடி வாடி கண்ணாத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அடிடி வாடி கண்ணாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, எங்க சிந்தையில் வந்து அடிடி வாடி செல்லாத்தா. எந்த பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாலாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பையனோ சொல்லடி நீயாத்தா. அம்மா தாயி, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, உன்னைய தேடி வந்தோம் மாரியாத்தா, உன் அருளை பார்க்க வந்தோம் மாரியாத்தா. நீ இள நீரை எடுத்துக்கொண்டு எங்க கூரை கேட்டுக்கொண்டு, இள நீரை எடுத்துக்கொண்டு எங்க கூரை கேட்டுக்கொண்டு மனமாற வாழ்த்திடிய மாரியாத்தா, உங்க மனிதரையே காத்திடுவா மாரியாத்தா. இந்த பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாலாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பையனோ சொல்லடி நீயாத்தா.
ஐயா மத்தால உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காருங்க.
அண்ணா அப்படியே அமைதியா உட்காருங்க.
டேய் எழுமடா, உட்கார பாரு,
ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்.
காட்டிங்களா? பின்னால உங்களுக்கு தெரியும். அப்படியே உட்காருங்க. உட்காரு.
டேய், இந்த கண்ண காய்கொலை எப்பேற்பட்ட வரப்பிரசாதி ஏண்டாடு ஏழரை
ஏய் அதானே. ஆ
இந்த சைடில் மட்டும் வழி விட்டுரு.
மோடி எடுக்கக்கூடியதை மோடி வைப்பது என்று சொல்லக்கூடிய
ஏமா கொஞ்ச நேரம் சும்மா தான் இருக்குமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துட போறாரு. கம்முனு இருமா. நாங்க சொல்லிக்கிறேன், நீ கம்முன்னு பேசுங்க. ஏய்
இந்த கண்டனை கார்கோடனும் அற்ப ஜோயர்கள் நாங்கள் வைக்கின்ற போதே கிணத்தோட்டு இறக்கி விளக்கும் என்று ஆணவத்தோடு ஓடி வந்தார்கள்.
ஆமா. ஏய் ஆ
நாங்களும் ஓடி
ஓ
அற்ப ஜோயர்கள் நாங்கள் வைக்கின்ற ஓடி எடுக்கின்ற ஆணவத்தோடு ஓடி வந்தார்கள்.
ஆமாங்க.
நாங்களும் ஓடி வச்சோம், அவங்களும் எடுத்தாங்க.
ஆ ஆமா.
அப்படி பொழுது அகோரம் வந்தார்கள். யார் ராவா?
கலச்ச போடி நீங்க வச்சுக்க, அவன் எடுத்துட்டான்.
ஆமா,
ஆமா ஒன்னேங்க.
ஏன் அண்ணன் அந்த ஜோயப்பை கரத்தொட்டி களத்தோடு எடுத்து விடுது.
ஏய்
ஏன் அண்ணன் உயிராகப்பட்டது பறி போய்விட்டது.
உன்னை செத்துட்டாரா?
உண்மைதான்.
அடுத்து நீ தானா?
யாரு சாப்பிடுறது?
அதானே.
நான் யாரு? நான் எப்பேர் பட்டவன்? நானாடா சாவ?
ஆ
ஏய், அப்படி பொழுது வந்துகிறாள் யார் அவ?
யாரு கேளு.
உருவத்து வார்த்தையா? கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலம், இடுப்பிலே வேம்பு, கால்களிலே தன்னை உலர்ச்சி, கைகளிலே வளையம்.
ஏய் ஆமா. ஆ
இவர் உருவத்து வார்த்தை இருக்கிறது.
எப்படி?
அடி கோர ரூப மகத்தோனுக்கு.
கோர ரூபமாக தோன்றுதே.